வணக்கம்பா.
ஆ, வணக்கண்ணா.
வணக்கம்.
நம்ம தம்பி தான் போட்டோ ஷூட்லாம் அவ்வளோ அருமையா பண்ணுவான்.
ஆ, தம்பி தான் சொன்னாரு.
சரிங்க.
எனக்கு நிறைய போட்டோகிராஃபர் தெரியும். இருந்தாலும் வாங்கிட்ட ஏன் நான் கொடுக்குறேன்னா தம்பி மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். அவ்வளோ நட்பு நாங்க. சரி தம்பி, ஜிபே பண்ணி விடுறேன் அட்வான்ஸ்.
அவ்வளோ பர்ஃபெக்டா
ஆ, சரிங்கண்ணா.
ஓகேங்களா? வரட்டா?
தம்பி வாப்பா.
அண்ணா வணக்கண்ணா.
வாப்பா.
சரிண்ணா பாருண்ணா.
ஏய், எங்க தம்பி போற?
ஏண்ணா அண்ணா?
ஏய், அண்ணா.
அண்ணனா கல்யாணத்துக்கு வந்து போட்டோ எடுத்தே இல்லையா தம்பி?
ஏய், நான் கூப்பிட்டு வந்தேனேப்பா. தம்பி
ஆ, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்குண்ணா.
என்னாச்சு, போட்டோ இல்லையா? ஆல்பம் போட்டோ இல்லையா?
இது எடிட்டிங் போயிட்டு
என்ன எடிட்டிங் போயிட்டு இருக்க தம்பி? நீ சொன்னேன்னு தான் இந்த வாரம் இந்த எனக்கு வந்து இந்த டென்ஷன் பண்ணாத நீ. கல்யாணம் ஆகி 9 மாசம் ஆச்சு, பொண்டாட்டி மாசமா இருக்க, வளகாப்பு வேற நடத்த போறான்.
முடிய போகுது எடிட்டிங்.
என்ன எப்ப முடிச்சு கொடுப்ப நீ?
வளகாப்பு நடத்த போறீங்களா?
ஆ, அப்புறம்?
வளகாப்பு நான் பண்ணிக்கிறேண்ணா.
அது உனக்கு கொடுக்குறதா, வளகாப்பும் கொடுக்குறதா?
ரெண்டு ஆல்பத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா தந்துடுறேண்ணா. என்னண்ணா ஒரு ஃபங்க்ஷன் எதுவும் இல்லைண்ணா, ஏதோ பிடிச்சி.
டேய், என்ன ஃபங்க்ஷனா? முதல்ல கொடுத்ததை ரெடி பண்ணி குடுறா. கல்யாணம் கொடுத்தனால கல்யாணத்தை ரெடி பண்ணி கொடுத்தியா? வளகாப்பு வந்து எடுத்தியா? ரெண்டுத்தையும் முடிச்சு கொடுக்குறேன் நான், அது முடிச்சு கொடுத்தியா? என்னடா நீ சொன்னு கொடுத்தா இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
நல்லா ஃபங்க்ஷன்லாம் சிறப்பாக தான் பண்ணிட்டு இருந்தான்.
ஒரு தொழில் பண்றேன்னா தொழில் கரெக்டா இரு. உன்ன மாதிரி ஆளுங்களால தான் மற்ற போட்டோகிராஃபரும் இதனால பாதிக்கப்படுறாங்க. போட்டோகிராஃபர்னா அது கரெக்டாக நடந்துக்கணும். காது குத்துக்காச்சும் வந்து கரெக்டாக மூணுத்தையும் முடிச்சு கொடுத்துரு.
ஆ சரிண்ணா.
ஓகேவா?
சரி, நான் பொண்ணு கரெக்டாக பண்ணுவான் நம்ம பையன்.
கோபால, கோபால.
ஆ, சொல்லுங்கண்ணா.
வாப்பா, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கண்ணா. நீங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா? பேர பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கிறாங்க. சரி, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோகிராஃபரா நல்லா சொன்னீங்கன்னா பரவாயில்ல. என்னால் எதுவும் கேட்க முடியல, யார்கிட்டயும் போக முடியல.
சரி அண்ணா, நம்ம கார்த்தி இருக்கானா, நல்லா சிறப்பாக பண்ணுவாண்ணா.
மீண்டும் அவனா?